பாய். எனக்கு சேர்த்து ப்ரே பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம லைவ்ல இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்மளோட சேனல் வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும், எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும்னு தான் நான் வந்து ப்ரே பண்ணிக்கிட்டேன்.
நம்ம சேனல் இன்னும் நல்லா இம்ப்ரூவ்
அது மட்டும் இல்லாமல் நல்லா படிப்பு கொடுக்கணும்னு வந்து நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். இனியோட வந்து திருவிழா லாஸ்ட் முடிஞ்சிருச்சு. Hi Tharini, Tharini hi like you only சொல்லு.
கிட்ட சுத்தமா கேட்காது.
இங்க மோள சத்தம் வந்து அதிகமா இருக்கு. Hi like you only. So இங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம லைவ் எடுக்கிறோமா, லைவ் எடுக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, டெட்டி பேர் பொம்மை, மோட்டு பட்லு பொம்மை போட்டுன்னுலாம் வந்தாங்க. அது எனக்கே ஷாக் இருந்துச்சுப்பா நம்ம ஊர்ல வருவாங்கன்னு.
போன வாட்டி கரகாட்டம் மாதிரி அந்த ஒரு கொம்பு வச்சுட்டு அது மேல நிக்கிற மாதிரி வந்திருந்தாங்க.
ஏன்னா
இந்த வாட்டி இந்த மாதிரி வந்தாங்க.
கொஞ்சம் மாடர்னா இது ட்ரை பண்ணாங்க போல.
அதான் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொன்று புதுசா
வில்லேஜ் இது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுனால கொஞ்சம் இதுவா இருக்கு. நான் சொன்னது தான்.
நான் சொன்னது கரெக்ட் தான்.
நீங்க என்ன பேசுகிறீங்கன்னு தெரியல. நம்ம எல்லாரும் friends, no fight. So okay, நம்ம வந்து லைவ் ஸ்ட்ரீம் எண்ட் பண்ணிக்கலாம்.
கொஞ்ச நேரம் இரு. வான வேடிக்கை வருதா பார்க்கலாம் இரு.
வான வேடிக்கை வராதுமா,
வரும். எப்பவுமே சாமி போனதுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணாங்க.
அதான் வெடிச்சிட்டாங்களே.
இப்போ முடியுதா இல்லையான்னு தெரியல.
ஸோ இந்த மாதிரி ஊர் ஃபுல்லா வந்து இது பண்ணி சுத்தி வருவாங்க சாமி. 15 கமெண்ட்ஸ் முன்னாடி பாரு.
வான வேடிக்கை
மா இங்க பாரு மா, பாத்திமாக்கா 15 கமெண்ட்ஸ்
ஆ 15 கமெண்ட் முன்னாடி பாரு.
இருங்க பாக்குறேன்.
அம்மா சாக்லேட் சாப்பிட்டியாம்மா நீ?
ஆ சாப்பிட்டேன்.
ஆ சாப்பிட்டாடி. அவனும் வச்சு கூடாது. சாப்பிட போறா. அவனுக்கு
என்ன பேசுனேன் சொல்லு பாப்போம்.
சாக்லேட் தர்றான் வச்சு பாருங்க.
தங்கச்சி சாமியை ஏன் இப்படி பேசுறீங்க? ஓகே பாய். நீங்க சொன்னது கரெக்ட் தான். பட் என்ன சொல்றது, இங்க பாருங்க சாமி ஊர் ஃபுல்லா சுத்தி வரும். ஓகே, நம்மளுக்கு திருவிழா வந்து முடிஞ்சிடுச்சு. லைவ் வந்து லாஸ்ட்ல பாத்தீங்க. என்ன ஆச்சு என்ன ஆச்சு? ஒன்னும் ஆகலையே, எதுவுமே ஆகலை.
டேய் வண்டி கூட இருக்குடா டேய்.
ஓ
இல்லம்மா.
இல்லக்கா, நாங்க வைஃபை யூஸ் பண்ணல.
அங்கதான், அங்க ஊர்ல இருக்கும் போதுதான்.
ஊர்ல சித்தூர்ல இருக்கும் போது தான் வந்து வைஃபை கனெக்ஷன் ஜியோ டிவியோட. பட் இங்க கிடையாது. மைக் ஆன், மைக் ஆன் தான். ஓகே, என் பண்ணிக்கலாம், போதும். கால் வலி.
கால் வலிக்குது. இப்ப இந்த சாமி வந்து ஊர் ஃபுல்லா சுத்திட்டு வந்துரும். அதோட முடிஞ்சிடும்
திருவிழா.
அப்புறம் நாளைக்கு சாயந்தரம்.
5G டிவைஸா அம்மா? 5G டிவைஸான்னு கேக்குறாங்க. அம்மா, 5G டிவைஸான்னு கேக்குறாங்க. அம்மா, 5G டிவைஸான்னு கேக்குறாங்கம்மா.
ஆ, 5G device, ஆமா ஆமா.
5G device தான்.
ஏ, நாளைக்கு என்ன தெரியுமா? இதோட இல்ல.
அம்மா, என்னம்மா? இதோட கிடையாது. நாளைக்கு.
அவர் உள்ள போயிட்டாரே.
நாளைக்கு. Okay, free data, free data தானே?
Arni, ஒரு நிமிஷம்.
Free data.